என்பதே இல்லை என்று வேதம் சொல்கிறது. அவர்களுக்கு அவருக்கு பயந்தவர்களுக்கு என்ன இல்லை? குறைவே இல்லை. இன்னொரு வசனம் சொல்றாரு, சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும். சிங்கம் பட்டினியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அரசன் எப்போது பட்டினியா இருக்க முடியுமா? எல்லா வரியும் எல்லா வருமானமும் அரசு கஜானாவில தான் இருக்கும். அவன் பட்டினியா இருக்க முடியுமா எப்போவாவது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நாட்டில் இருக்கிற நன்மையெல்லாம் அரசனை தான் சேரும். எந்த இடத்துல ஒரு விலை மதிப்பற்ற ஒரு உணவு தானியம் விளைவிக்கப்படுகிறதோ, எங்க ஒரு விலை மதிப்பற்ற ஆகாரம் கண்டுபிடிக்கப்படுகிறதோ, அதை முதல்ல கொண்டு போய் அரசனுடைய காலடியில வைக்கணும். அரசனுக்கு தான் முதல்ல. மனுஷ அரசன் தன்னுடைய ஆகாரத்தை ஜனங்களிடத்திலிருந்து வரியாக அல்லது ஜனங்களிடத்திலிருந்து விளைகிற பொருட்களை வசூல் செய்து தான் திருப்தி அடைந்திருப்பானே ஒழிய அவன் ஒரு நாளும் பசியும் பட்டினியுமா இருக்க மாட்டான். விலங்குகளுக்கு அரசன் யாரு? யாரு விலங்குகளுக்கு அரசன்? சிங்கம். காட்டிலே வாழ்கிற எல்லா விலங்குகளுக்கும் அரசன் சிங்கம். சிங்கம் நினைச்சா, சிங்கம் பசியா இருந்தா தானாவே வந்து சிங்கத்தின் வாய்க்குள்ள மிருகங்கள் போகணும். அந்த அளவுக்கு அதிகாரம் படைத்தது சிங்கம். தன் குகையிலிருந்து அப்படி வெளியே வந்து அப்படி ஒரு கொட்டாவி விட்டாவே அது கண்ணுக்கு எந்த மிருகம் படுதோ அந்த மிருகம் அவ்வளவுதான் காலி. அப்படி ஒரு அதிகாரம் படைத்த சிங்கமே பட்டினியா இருந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நம்ம வசனத்தை யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க இப்படிப்பட்ட நன்மைகளை பெற்றுக் கொள்வாங்க.
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
யார் வசனத்தை நம்புறாங்களோ, நம்ம எல்லாரும் சாதாரணமான ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறதுனால தான் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிப்போம்.
தேவன் தம்முடைய சாயலாக
தேவன் தம்முடைய சாயலின்படியே மனுஷனை சிருஷ்டித்தார்.
மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தே- தேவ சாயல்.
போதும், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். நம்ம எல்லாரும் மனுஷன் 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 இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாம் மனுஷன், வெந்ததை சாப்பிட்டு விதி வந்தா சாகணும் அப்படின்ற ஒரு பழமொழியை கத்துக்கிட்டு இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் யார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. தேவ சாயலின்படி படைக்கப்பட்டவர்கள். நாம் எல்லோரும் தேவ சாயலை உடையவர்கள். தேவ சாயல் என்றால் தேவனுக்கு இருந்த அதிகாரங்கள், தேவனுக்கு இருந்த குணாதிசயங்கள், தேவனுக்கு இருந்த வல்லமை, தேவனுக்கு இருந்த பலன் எல்லாமே நிறைந்திருந்தது ஆதாமுக்குள்ளே. எந்த மிருகமாவது அவனை வந்து அடிச்சு சாப்பிடுச்சா? எந்த மிருகமாவது அவனை கீறி பார்த்ததா? எந்த மிருகமாவது அவனை பயமுறுத்தினதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஏதேன் தோட்டத்துல பயமில்லாமல் மிருகங்களுக்கு மத்தியில் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அதுதான் தேவ சாயலை உடையவர்களுடைய அடையாளம்.
பூமியில எந்த பிரச்சனைகளை கண்டும் கலங்காதவர்கள் தேவ சாயலை உடையவர்கள். சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் பயந்து ஒளிஞ்சுக்கிறது, சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வருத்தப்படுறது, கண்ணீர் வடிக்கிறது, சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் மருத்துவமனைக்கு ஓடுறது தேவ சாயலை இழந்து போனவர்கள் செய்கிற காரியம் இது. வேதம் சொல்லுகிறது, நம்மை தேவ சாயலாக ஆண்டவர் படைத்தார் என்று சொல்லி. இந்த வாரம் ஒன்னாம் தேதி நம்ம வாசிச்ச ஒரு வசனம் வாக்குத்தத்தமாக வாசிங்க.
நிச்சயமாக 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 இருபத்தி மூணு
நீதிமொழிகள் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசிங்க.
இருபத்தி மூணு பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு,
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை என்னாகாது?
உன் நம்பிக்கை வீண் போகாது. வீண் போகாது.
வீண் போகாது. நம்ம நம்பி இருக்கிற நம்பிக்கை ஏனாதானோ என்கிற ஒரு நம்பிக்கையா இருந்தா அது டெய்லி வீணா தான் போயிட்டு இருக்கும். நம்ம பிரயாசப்படுவோம், பிரயாசத்தின் பலனை கொண்டு வருவோம், எல்லாம் கரெக்டு. போடும்போது பொத்த பையில போட்டுருவோம், எங்க விழுந்துச்சுன்னு தெரியாது. நிறைய பேருடைய வருமானம் இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்குது. நிறைய பேருடைய பிரயாசங்கள் இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்குது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வருவாங்க வீட்டுல, அது எந்த வழியில செலவாச்சுன்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாது. ஒரு நாள் ராத்திரி தாங்காது பணம் வீட்டுல. கொஞ்சம் மிச்சம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாசம் சம்பளம் வாங்கின உடனே அப்படியே இடுக்கி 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 செலவு பண்ணுவாங்க. மாசம் பிறக்கிறதுக்கு பத்து நாள் இருக்கும் போதே கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. வேதம் சொல்லுகிறது, உங்கள் நம்பிக்கை, நீங்கள் நம்பி இருந்தால் அந்த நம்பிக்கை, நீங்கள் ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, நம்பிக்கை இல்லைன்னா எதுவுமே நடக்காதுங்க. வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசத்தினால வராத எதுவுமே நடக்காது, எல்லாம் பாவமாயிடும். அப்ப நம்முடைய நம்பிக்கையானது ஆண்டவர் செய்வார் என்கிற விசுவாசத்துல தொடர்ந்து ஓடுகிற காரியமாக இருக்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்கிறது. நம்ம எல்லாரும் சபைகள்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த சபையில பிரசங்கித்திருக்கிறேன், வெளியில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, டிவியில பார்த்திருப்பீங்க. அங்க ஒரு சம்பவத்தை ஆண்டவர் பதிவு செய்திருக்கிறார். என்ன சம்பவம்? யோவான் எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரத்துல என்ன இருக்குது?
முப்பத்தெட்டு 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 வருடம் வியாதிப்பட்டவன்.
முப்பத்தி எட்டு வருட வியாதிக்காரன் ஒருவன் பெதஸ்தா குளத்தண்டையில இருக்கிறான். எத்தனை வருஷம் வியாதி?
முப்பத்தெட்டு வருடம்.
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, எங்க வீட்டுக்காரம்மா கூப்பிடுற ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் வாமான்னு. ஃபர்ஸ்ட் நாள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா கிளம்பி வந்தாங்க. ரெண்டாவது நாள் கொஞ்சம் முக்கிக்கணும் முருகிக்கணும் வந்தாங்க. மூணாவது நாள் நீங்களே போயிட்டு வந்துடுறீங்களா? இல்லையா சொல்லுங்க, என்னமாச்சு?
அல்லேலூயா.
எனக்கு முடியலங்க.
எத்தனாவது நாள்? மூணாவது நாள். முப்பத்தி எட்டு வருஷம். ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு நாள், எட்டு முப்பத்தி எட்டு போய் போட்டுக்கங்க. அத்தனை நாள் அவனுக்கு துணையா வர்றதுக்கு யாருக்குமே முடியாது, நிச்சயமா முடியாது. ஏழாவது வசனத்தை வாசிங்க.
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது
அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது
என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை.
என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை.
ஒருவரும் இல்லை.
அல்லேலூயா சொல்லுங்க. ஒருவரும் இல்லை. கைவிடப்பட்ட சூழ்நிலை. அவனை கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆரம்ப காலத்துல ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவனை விசாரிச்சிருப்பாங்க, அவன் முகத்தை தொடச்சு விட்டுருப்பாங்க, அவன் தலையை சீவி விட்டுருப்பாங்க. அவன் வருஷம் வருஷம் இல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி முடிய கூட வெட்டி விட்டுருப்பாங்க. முப்பத்தி எட்டு வருஷமா அவனை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. சூழ்நிலை இருக்கும்போது அவனுடைய தோற்றம் எப்படி இருந்திருக்கும், அவனுடைய முகம் எப்படி இருந்திருக்கும், அவனுடைய வஸ்திரம் எப்படி இருந்திருக்கும், அவன் உட்கார்ந்து இருக்கிற இடம் எப்படி இருந்திருக்கும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவன் யூரியனுக்கு எழுந்து நடந்து போக முடியுமா? அவன் மனம் நடிக்க எழுந்து நடந்து போயிருக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவன் கிட்ட எந்த மனுஷனும் வர முடியாத ஒரு துர்நாற்றம் மிகுந்த மனுஷனா இருந்திருப்பான் அந்த மனுஷன். அவனே சொல்றான், என்னை கூட்டிக் கொண்டு போய் அந்த குளத்துல இறக்கிறதுக்கு ஒருவரும் இல்லை. வாசிக்கிறோம்,
நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் இறங்கி.
நான் போய் அந்த குளத்துல இறங்குறதுக்குள்ள வேற ஒருத்தன் இறங்கிடுறான். அந்த குளத்துக்கு ஒரு மகிமை என்னடா அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்பவாயிலும் தேவதூதன் திடீர்னு வந்து அந்த குளத்துல இறங்கி அந்த குளத்தை ஒரு கலக்கு கலக்குவான். தேவதூதன் வர்றதை யாரும் பார்க்க முடியாது, தேவதூதன் இறங்குறதை யாரும் பார்க்க முடியாது. திடீர்னு அந்த குளத்தினுடைய தண்ணீர் அப்படியே ததும்பி இருக்கும், அப்படியே வந்து அப்படியே சுழல் போல சுத்தி அலை போல அப்படி கலங்கி இருக்கும். அதை பார்த்து தேவதூதன் கலங்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி, அதுதான் சரியான நேரம் என்று சொல்லி யார் போய் முன்னாடி இறங்குறாங்களோ அவங்களுக்கு சுகத்தை கொடுத்துருவார் ஆண்டவர். பின்னாடி போறவனுக்கு கிடையாது. முப்பத்தி எட்டு வருஷமாக இவரை கொண்டு போய் அந்த குளத்துல இறக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. இவனும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். அந்த வசனம் சொல்லுகிறது, நானும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன், நான் இறங்குறதுக்கு முன்னாடியே ஒருத்தன் இறங்கிறான். எவ்வளவு வலி மிகுந்த வார்த்தைகள், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அவனுடைய வாழ்க்கை. இப்படிப்பட்ட வலியை ஒருவேளை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? என்னை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை, என் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு யாராலும் முடியல, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், என் வாழ்க்கையில ஒரு விடிவு காலமே இல்லை.
நீ கலக்கத்தோடு இருக்கிற உங்கள் அருகாமையிலே இயேசு வருகிறார். வாசிக்கிறோம். இயேசு அவனை நோக்கி,
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. ஒரே இடத்துல உட்காராத, எழுந்திரு. முதல்ல விழுந்து கிடக்கிற, எழுந்திரு. பிரச்சனைகளோடு கூடிய உன்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து குறுக்கிட்டு உன்னோடு கூட பேசுகிறார். எழுந்திரு முதல்ல. நீ எழும்ப முடியாதபடி இருக்கிற உன்னுடைய கட்டுக்களை இயேசு அறுக்கிறார். எழுந்திரு முதல்ல. படுக்கையை இதோட மறந்துவிடு. தொடர்ந்து வாசிக்கும் போது, இன்னொரு நாலு வசனம் தள்ளி வாசிக்கும் போது, அவன் சுகமாக்கப்பட்டவனாய் தேவாலயத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறான். வாசிக்கிறோம்.
சொஸ்தமாக்கப்பட்டவன்
சொஸ்தமாக்கப்பட்டவன்.
அவர் இன்னார் என்று அறியவில்லை.
அதுக்கு முன்னாடி பாருங்க, அவன் தேவாலயத்துல வந்து உட்கார்ந்து,
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு,
இயேசு அவனை தேவாலயத்துல கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடிக்கு நீ என்ன பண்ணாத, பாவம் செய்யாத.
இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராத உனக்கு வராதபடிக்கு பாவம் செய்யாதே.
இன்னைக்கு நிறைய பேர் மீட்கப்படுகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள், விடுதலை ஆகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து தங்கள் பாவங்களிலே இருக்கிறார்கள். ஆண்டவர் அதிசயம் செய்யணும், ஆண்டவர் அற்புதம் செய்யணும், ஆனா பரிசுத்தமாக மாட்டார்கள். யோசுவா எழுதின சரித்திர புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறோம். யோசுவா
யோசுவா ஜனங்களை நோக்கி,
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள்,
உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவே
நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவே அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, சர்ச்சுக்கு வர சொன்னா வந்துருவாங்க, ஜெபம் பண்ண சொன்னா ஜெபம் பண்ணிடுவாங்க, குடும்ப ஜெபம் வைங்கன்னா குடும்ப ஜெபம் வச்சிருவாங்க, காணிக்கை கொடுங்கன்னு கேட்டா காணிக்கையும் கொடுத்துருவாங்க தாராளமா. ஆனா என்ன பண்ண மாட்டாங்க, தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறவர்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார்.
நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களா? எரிகோ மதில் இருக்குது பயப்படுறீங்களா? யோர்தான் குறுக்க இருக்குது பயப்படுறீங்களா? நீங்க அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாம கிட்ட வரைக்கும் வந்து அங்க தங்கி இருக்கிறீங்களா? அந்த சம்பவம் தான் இது. கிட்ட வரைக்கும் வந்துட்டாங்க, கானானுக்கு கிட்ட வந்துட்டாங்க. ஆனாலும் அவர்கள் கானானுக்குள்ளே போக தடையா இருக்கிற காரியம் அவர்கள் பரிசுத்தம் இல்லாமல் இருப்பது என்று சொல்லி யோசுவா கிட்ட கர்த்தர் சொன்னார். கர்த்தர் சொன்னார், யோசுவா கிட்ட போய் ஜனங்களை பரிசுத்தம் பண்ணு. ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அசுத்தத்தோடு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது. நீ ஆசீர்வதிக்கப்படணும் விரும்புற, தொடர்ந்து ஆசீர்வாதம் உனக்கு தடையா இருக்குது. காரணம் என்ன? உன்னிலே இருக்கிற அசுத்தம் கழுவப்பட வேண்டும். அதான் யோசுவா சொன்னார், உங்களை நீங்க இன்னைக்கு பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, நாளைக்கே உங்களுக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அற்புதங்களை செய்வார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நாம் கழுவப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை எடுத்து வாசிங்க.
அவர் ஒளியாய் இருக்கிறது போல
அவர் ஒளியாய் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு போய்.
நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு
அதனுடைய அர்த்தம் என்னையா? ஒளியாய் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் அதனுடைய அர்த்தம் என்னையா? நாம் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக என்பதுதான் அதனுடைய அர்த்தம். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்திலே அவர் ஒளியாய் இருந்தார், இருளானது அவரை பற்றிக் கொள்ளவில்லை என்று எழுதியிருக்கிறது. யாரு ஒளியா இருக்கிறாங்களோ அவங்கள இருள் வந்து என்ன பண்ணாது? டச் பண்ணாது. யாருக்கு வந்து இருளை திரும்பி பார்க்கிறாங்களோ அவங்கள அப்படியே லபக்குன்னு இருள் பிடிச்சிடும். இருள் என்றால் பாவம், ஒளி என்றால் பரிசுத்தம். அவர் ஒளியா இருக்கிறது போல நாமும் அவருடைய ஒளியிலே நடந்தால், இங்கே முப்பத்தி எட்டு வருட அந்த வியாதிக்காரன் சுகமானதற்கான காரணம் என்ன? என்ன காரணம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாத்தீங்களா? முப்பத்தி எட்டு வருஷமா விடுதலை ஆகலன்னாலும் பரவாயில்ல, நான் அந்த குளத்தை விட்டு நான் போக மாட்டேன், என் ஆண்டவர் நிச்சயமாக என்னை சந்திப்பார். தூக்கி கொண்டு போக கூட யாரும் இல்லை. வாழ்க்கையிலே ஜெயிப்பதற்கான சாத்திய கூறுகளே இல்லை, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் கர்த்தர் மேலே விசுவாசம் வைத்திருந்தான். யோபு ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருந்தான். நீயும் நானுமான ஆண்டவருடைய துர் நாமத்தை தூஷித்து விட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்போம். விஷம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு செத்து போயிருப்போம். நாய்கள் வந்து அவனுடைய பருக்களை நக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு வேதனை நிறைந்த வாழ்க்கையிலே அவன் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்திருந்தான்.
அவனுக்கு மீண்டும் பிள்ளைகள் பிறந்தார்கள். முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருந்தது. முப்பத்தி எட்டு வருடமாக தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருந்தான். மேல இருக்கிற வசனத்தை நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா நான்காவது வசனத்தை வாசிங்க. ரெண்டாம் அதிகாரம், சாரி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான்.
சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் வந்து அந்த குளத்தில் இறங்கி கலக்குவான்.
தண்ணீர் கலங்கின பின்பு
தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி வந்து அதுல இறங்குறாங்களோ, எப்பேற்பட்ட வியாதிக்காரனா இருந்தாலும் சொஸ்தமாகும்.
யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் சொஸ்தமாவான்.
இது அடிப்படை நம்பிக்கை. சட்ட திட்டங்களை மாத்தி, எல்லா சீனியாரிட்டியை மாத்தி, யார் முன்னாடி இறங்கணும் யார் பின்னாடி இறங்கணும் எல்லாத்தையும் மாத்தி, கடவுளே நேரம் வந்து, தேவதூதனை அனுப்புகிறவரே நேரம் வந்து உன்னுடைய முயற்சியை பார்த்து, உன்னுடைய ஜெபத்தை பார்த்து, உன்னுடைய விசுவாசத்தை பார்த்து, நீ தொடர்ந்து ஆண்டவரிடத்திலே வைத்திருக்கிற நம்பிக்கையை பார்த்து, நீ போராடி கொண்டிருக்கிறத பார்த்து டைரக்டா கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நம் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும். நம் விசுவாசம் தான் அந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். வேதம் சொல்லுகிறது, நம் விசுவாசம் தான். விசுவாசத்தோடு என்ன வந்தாலும் பரவாயில்லை ஆண்டவரே, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன், பரவாயில்ல ஆண்டவரே. அதே யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
இயேசுவும் அவருடைய சீஷரும்
இயேசுவும் அவருடைய சீஷர்களும்
அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு விசேஷம் நம்ம வீட்டுல நடக்குதுடா அப்படின்னு சொல்லி சொன்னா, அங்க முதல் அழைப்பு யாருக்குடானா தாய் மாமாக்கு. தாய் மாமாவை அழைக்காம எந்த காரியத்தை செஞ்சாலும் அது அவர் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் எவ்வளவு நல்லவரா இருந்தாலும் சரி, அவர் முகம் கொஞ்சம் கோணிக்க தான் செய்யும். ஒரு பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது யோவான் இரண்டாம் அதிகாரத்தில். அழைப்பு யாருக்கு தெரியுமா? அழைப்பு யாருக்கு தெரியுமா? இயேசுவுக்கும் அவருடைய சீஷர்களுக்கும். பாஸ்டர் நீங்க மட்டும் வாங்கல, பாஸ்டர் உங்களோட இருக்கிறவங்களையும் கூட்டிட்டு வாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. வசனங்களை படிச்சீங்கன்னா சத்தியம் உங்களிடத்துல பேசும். நீங்க படிக்க தெரியாதவங்கன்னா நான் சொல்றதுதான் சத்தியம். பாஸ்டர் நீங்க மட்டும் வாங்கல, பாஸ்டர் உங்களோட இருக்கிறவங்களையும் கூட்டிட்டு வாங்க. இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். பிரம்மாண்டமான திருமணம், எல்லாருக்கும் திராட்சரசம் பரிமாறப்படுகிறது.
பிரெட் அல்வா வச்சுக்காங்க. நமக்கு அதுதான் ஈஸியா தெரியும். கல்யாணத்துக்கு போனா பிரெட் அல்வா. முதல் பந்திக்கு பிரெட் அல்வா வச்சுட்டாங்க, ரெண்டாவது பந்திக்கு வச்சுட்டாங்க, மூணாவது பந்திக்கு பெண் வீட்டார் இப்பதான் கொஞ்சம் லேட்டா வர்றாங்க. பார்த்தா தட்டுல பிரெட் அல்வா இல்லை, தகராறு பண்றான். பிரெட் அல்வா இல்லைன்னாக்கா சாப்பிட மாட்டேன். பந்தியில் உட்காந்துக்கிறவங்க எல்லாரையும் ஸ்ட்ரைக் பண்றான். யாரும் தட்டுல கை வைக்காதீங்க, எல்லாரும் எழுந்துருங்க, பிரெட் அல்வா எடுத்துட்டு வந்து வைக்க சொல்லுங்க, அப்பதான் சாப்பிடுவேன். அங்க நடந்ததை நான் உங்களுக்கு உவமையா சொல்றேன். பந்தி விசாரிக்கிறவங்க கிட்ட போய் சொல்றாங்க, சப்ளையர் எல்லாம் போய் என்ன பண்றாங்க, கேட்டரிங் பண்றாங்க, கேட்டரிங் சர்வீஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, மாஸ்டர் கிட்ட போய் சொல்றாங்க, ஐயா பிரெட் அல்வா ஆகி போச்சு, டபரா கூட கழுவி கவுத்துட்டாங்க, சாப்பிட மாட்டேன்னு தகராறு பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சா முக்கியமான ஆளும் பொண்ணுக்கு தாய் மாமாவா, அவன் சொந்தக்காரங்களா, எல்லாரும் இப்பதான் வந்து சரக்கு அடிச்சுட்டு லேட்டா வந்தாங்க போல இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல, தலையை சொல்லிடான். அப்படி அப்படியே அப்படி மரியாள் கிட்ட போச்சு செய்தி. மரியாள் கிட்ட இருந்து ஆண்டவர் கிட்ட போச்சு. ஆண்டவர் கொஞ்ச நேரம் பொறுத்துக்குமா, நீ அவசரப்படாத, உன் வேலையை பாருன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ஆண்டவர் கிட்ட வராங்க எல்லாரும், திருமண வீட்டார் வராங்க. ஐயா இந்த மாதிரி திராட்சை ரசம், திராட்சை பிரெட் அல்வா தீர்ந்து போச்சு, சாப்பிட மாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்றாங்க, அவமானமா இருக்குது ஐயா, தலைக்குறைவா இருக்குது ஐயா, இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு பிரெட் அல்வா இல்லாததுனால எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குது ஐயா. கொஞ்சம் பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு, நேரம் வர்றாரு, நேரம் சமையல் கட்டுல மாஸ்டர் வர்றாரு. அப்பா அந்த ஜாடி எல்லாம் இருக்குது, ஒரு ஆறு ஜாடி இருக்குது பாரு, அதெல்லாம் கழுவி சுத்தப்படுத்திட்டு ஃபுல்லா தண்ணியை ஃபுல் பண்ண சொல்லுவான். ரெடியா இருக்கிறாங்க சப்ளையர் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, ரெடியா இருக்கிறாங்க. நீ யார் யா எங்க கிட்ட சொல்றது, கேள்வி கேட்கிற ஆள் இல்லை. இன்னொரு வாட்டி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா அது ஒரு வாட்டி தான் வைப்பேன்னு சொல்ற ஆள் இல்லை. இப்ப பண்றவங்க எல்லாம் அப்படிதான் பண்றாங்க. இன்னொரு அப்பளம் கேட்டாக்கா அவ்வளவுதான் தீர்ந்து போச்சு சொல்லுவாங்க. அவனா ரெடியா இருக்கிறான். உடனே குடங்களை கொண்டு போய் அந்த சாடிகளில் இருக்கிற எல்லா சாடியிலையும் தண்ணியை ரெப்புறான். ரெப்பிட்டு ஆண்டவர்கிட்ட, ஐயா செஞ்சிட்டேங்க, அவர் ஜெபம் பண்ணிட்டு கொண்டு போய் ஊத்துங்க அப்படின்னு சொல்றாரு. பிரச்சனை முடிஞ்சது. இல்லையா சொல்லுங்க. பிரெட் அல்வா முன்னாடி இருந்த பிரெட் அல்வாவோட இப்ப ரெண்டாவது சப்ளை பண்ண பிரெட் அல்வா ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு தாய் மாமா சொந்தக்காரர்களுக்கெல்லாம். எப்படியா எங்களுக்காகவே எடுத்து வச்சிருந்தியா, ஒளிய வச்சிருந்தியா கேக்குறாங்க. இல்லையா சொல்லுங்க. ஆமையா, இயேசுவை நீ அழைத்திருந்தால் அந்த நிகழ்ச்சியில ஒரு குறையும் இல்லாமல் அவர் பார்த்துக் கொள்வார். இயேசுவுக்கு அழைப்பு விடுத்திருந்தால் உன்னுடைய காரியங்களிலே, உன்னுடைய நன்மைகளிலே, உன்னுடைய மகிழ்ச்சியிலே இயேசு பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி நீ நினைத்தால், அவருக்கு அழைப்பு கொடுத்தால் அவர் வந்து உன்னுடைய குறைச்சலை பார்த்துட்டு, உன்னுடைய அவமானத்தை பார்த்துட்டு, அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு கடந்து போகிறவர் அல்ல.
முடிவு உண்டு. முப்பத்தி எட்டு வருஷமா முடிவு இல்லாதவருக்கு முடிவை கொடுத்த ஆண்டவர், திருமண வீட்டிலே அவமானப்பட்டுக் கொண்டிருந்தவருடைய அவமானத்தை துடைத்து அங்கே ஒரு நல்ல முடிவை கொடுத்த ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல முடிவை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கணுங்க, விசுவாசிக்கணுங்க, விசுவாசித்து தொடர்ந்து ஓடணுங்க. அவர் பின்னாடி ஓடும்போது குறைவுகளை நிறைவாக்குகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். காரியம் என்ன தெரியுமா? நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வது. நம்மை எந்த அளவுக்கு நம்மை ஆண்டவருக்கு பிரியமாக பரிசுத்தப்படுத்திக் கொள்றோமோ, கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த வசனத்துல வாசிச்ச சங்கீதத்துல நூத்தி பதினொன்றாவது சங்கீதத்துல கடைசி வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். என்னது பயப்படுதல்? என்னன்னா பயப்படுதல் என்னன்னா, பையன் ஏதாவது தப்பு பண்ணிட்டா டாய் அப்படின்னு சொன்னா போய் பீரோ பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான், அதுவா? ஆண்டவரை பார்த்து போய் ஒளிஞ்சுக்கிறதா? ஆதாம் அப்படித்தானே பண்ணாரு. ஆதாம் என்ன பண்ணாரு? ஆண்டவருக்கு செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியத்தை செஞ்சுட்டு ஆண்டவருக்கு பயந்து போய் மரத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. அந்த பயப்படுதல் அல்ல, வசனத்தை கை கொள்ளுதல் கர்த்தருக்கு பயப்படுதல். ஒருவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான் என்றால் சத்தியத்தை கை கொள்வான், அவருடைய சித்தம் செய்ய ஆரம்பிச்சிருவான். அவன் தான் கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு ஞானத்தை ஆண்டவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அந்த ஞானம் சகல சத்தியத்துக்குள்ளும் அவனை நடத்தும். எந்த சூழ்நிலையில எப்படி நடக்க வேண்டும் என்பதை அந்த வசனம் வாசிங்க முழுமையா.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு.
பாருங்க, அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் என்ன உண்டு?
நற்புத்தி உண்டு.
நல்ல புத்தியை கொடுத்துருவார். கடவுளுக்கு பயந்து பயப்படாத வாழ்க்கையை ஆரம்பிச்சிருங்க பார்க்கலாம். அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கையை ஆரம்பிச்சிருங்க. அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவன் அவர் நோக்கி பார்ப்பேன்னு சொல்லி சொல்றார். நொறுங்குண்டு, ஆவியில நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பாருங்க, அங்க இங்க இங்க அங்க ஆண்டவரை தேடி மலையும் பள்ளத்தாக்கையும் மேடுகளையும் போய் சுத்தி கொண்டிருக்கிறாங்க ஜனங்க. இங்க இருந்து நடந்தே போறாங்க ஐயா, திருப்பதி வரைக்கும் நடந்து போறாங்க. காவடி எடுத்துக்கிட்டு, மூட்டையை தூக்கி பின்னாடி கட்டிக்கிட்டு, தேங்காயை கட்டிக்கிட்டு, தலையில தலப்பா கட்டிக்கிட்டு. நம்ம ஆண்டவர் சொல்றாரு, எடுத்து வாசிங்க. நம்ம ஆண்டவர் எங்க இருக்கிறாராம்? ஆகாய் இரண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் வாசிங்க. ஆகாய் இரண்டாம் அதிகாரம்.
நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற புறப்படுகிற போது நான் உங்களுடனே உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவர்
என் ஆவியானவர் உங்கள் நடுவே நிலை கொண்டிருப்பார், பயப்படாதீர்கள்.
உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார். பயப்படாதேயுங்கள்.
என் ஆவியானவர். மேல லேவியாகம புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை கூட வாசிங்க. லேவியாகமம் இருபத்தி ஆறு பதினொன்னு.
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்.
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். அப்போ கடவுள் எங்க இருக்கணும்னு விரும்புறாரு?
நான்
எங்கேயோ மலையில இருக்கணும்னு விரும்புறாரா? எங்கேயோ தனியா ஒரு இடத்துல இருக்கணும்னு விரும்புறாரா? அவரை நம்ம எல்லாம் தேடி அவரோட போகணும்னு விரும்புறாரா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவர் எங்க இருக்கணும்னு விரும்புறாரு? உங்கள் இருதயமே தேவனுடைய ஆலயம். புதிய ஏற்பாட்டின் சத்தியம். உங்கள் இருதயத்தில் அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். தீர்க்கதரிசி எழுதுகிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. ஆண்டவருக்காக நீங்கள் எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீர்கள்? அப்போ அங்க எங்க தேடி அலைய வேண்டிய காரியமே இல்லை. கர்த்தரை தேடுகிறது என்னன்னு சொல்லி சொன்னா, நாம முழங்கால் படியிட்டு முழங்கால் படிக்கிற இடத்துலயே நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால நம்முடைய பாவங்கள் கழுவப்படணும்னு சொல்லி அழுது நம்ம தொடர்ந்து முயற்சி செய்ய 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 ஆண்டவர் மனசு இறங்குகிற தேவன். மனம் இறங்கி நம்முடைய பிழைகளை நமக்கு மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி நம் நடுவே அற்புதம் செய்கிற தேவன். யோசுவா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி கர்த்தர் உங்கள் நடுவே அற்புதம் செய்ய வேண்டுமானால் இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் நடுவே அற்புதம் செய்வார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை அழைப்பு கொடுங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு அழைப்பு கொடுங்க. இயேசு கிறிஸ்து வந்து நம்ம வீட்டுல தங்கி இருக்கட்டும். அப்பொழுது நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குவார். கர்த்தர் நம்ம மத்தியிலே அற்புதங்களை செய்ய வேண்டுமானால் நம்மளால இயலாத சூழ்நிலையில நடந்தா கூட நம்ம முயற்சி செய்து கொண்டே இருந்தோம். வெளிப்படுத்துற விசேஷத்துல எழுதியிருக்கிறது, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும், நிறைய பலன் தேவையில்லை ஆண்டவரை தேடுறதுக்கு. பலனே இல்லாத சூழ்நிலையில கூட என் வசனத்துக்கு நீ பயந்து, என் நாமத்துக்கு நீ பயந்து, என்னை நீ உயர்த்தினபடினாலே, என்னை நீ ஆராதித்தபடினாலே, என்னை நீ தொழுது கொண்டபடினாலே. வாசிங்க,
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல்.
உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் உன் நாமத்தை மறுதலியாமல்.
அது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஆசீர்வாதம் கொடுக்கும் போது ஆண்டவர் மறுதலிக்க மாட்டாங்க. நெருக்கம் வர வர வர, ஆஹ் முதல்ல நல்லா தான் இருந்துச்சு, அங்க போன முதல்ல நல்லா தான் இருந்துச்சு, அவர் பண்ற பிரச்சனை நல்லா தான் இருந்துச்சு, அவர் சொல்ற ஆசீர்வாதம் நல்லா தான் இருந்துச்சு, அவர் குடும்பம் நல்லா தான் இருந்துச்சு. நாளாவ நாளாவ என்னாச்சுன்னு தெரியல, நெருக்கம் வர வர அங்க போறதுக்கே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்னாச்சு இப்போ? என்னாச்சு அப்படி அங்க போறதுக்கு என்னாச்சு இப்போ? பலன் என்னாச்சு?
மறுதலிக்கிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் இருந்தபடினாலே என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் பாருங்க அந்த இடத்துல.
வாசலை கைக்கொண்டபடியால் திறந்த வாசலை உனக்கு முன்பாக
திறந்த வாசலை உனக்கு முன்பாக கொண்டு வர்றேன். அல்லேலூயா சொல்லுங்க. திறந்த வாசல், பொக்கிஷங்கள் நிறைந்த, ஆசீர்வாதங்கள் நிறைந்த, சமாதானம் நிறைந்த, சுகம் நிறைந்த திறந்த வாசலை நமக்கு முன்பாக வைக்கிறாரு. அந்த ஆசீர்வாதங்களை நாம சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எப்படி சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? ஆண்டவருடைய நாமத்தை மறுதலியாமல். பெதஸ்தா குளத்தை குறித்து அவன் தவறான கருத்து சொல்லவே இல்லை. ஆண்டவர் மேல வைத்திருந்த நம்பிக்கையை குறித்து அவன் தவறான கருத்து சொல்லவே இல்லை. ஆண்டவரே, என்னால முடியல அங்க போறதுக்கு, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை, நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உடனே அவருக்கு மனசு இறங்குது பாருங்க. அவனை நோக்கி, வியாதிக்காரனை நோக்கி, எழுந்திரு, அல்லேலூயா, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. ரெண்டாவது அவனை சந்திக்கிறாரு, அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடிக்கு பாவம் செய்யாத. ரட்சிக்கப்பட்டவன் என்ன பண்ணா தெரியுமா? சுகம் பெற்றவன் என்ன பண்ணா தெரியுமா? நேரா போய் தேவாலயத்துல போய் உட்கார்ந்து, நான் இனி ஆண்டவரே நீர் தான் என் கதி. ஆனா நாம என்ன பண்ண தெரியுமா? டாடா காமிச்சிட்டு போயிடுவோம். அவனை தேவாலயத்துல பார்த்தாராம் இயேசு கிறிஸ்து. பார்த்துட்டு பேசுறாரு அவன் கையில. அவனுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கும், அவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஏன்னா எத்தனையோ ஏமாற்றங்களை கண்டார் இயேசு கிறிஸ்து. பத்து குஷ்டரோகிகளை சுகமாக்கினார். ஒருத்தர் தான் வந்தான். இவனை சுகமாக்குறவன தேவாலயத்துல பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். ஒரு பாவி மனம் திரும்புகிறாரே, பரலோக ராஜ்யத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. நீங்க அற்புதத்தை பார்க்கணுமா? உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க அற்புதத்தை பார்க்கணுமா? உங்களை ஆண்டவரை அழையுங்க. உங்களுக்குள்ளே ஆண்டவர் வந்தாருன்னு சொன்னா, உங்களோடு கூட ஆண்டவர் தங்கி இருந்தாருன்னு சொன்னா உங்க குறைவுகளை நிறைவாக்குவார். நீங்க அற்புதத்தை பார்க்கணுமா? உங்கள் கொஞ்ச பலத்திலே நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்க. நிச்சயமாய் ஒரு நாள் வேதம் சொல்லுகிறபடி முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. தேவைப்பட்ட யாராவது ஒரு ரெண்டு பேர் மாத்திரம் ஜெபம் பண்ணுங்க.